ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தொழிலை தேர்ந்தெடுக்கிறார்கள். அனைவருக்கும் சுதந்திரம் உள்ளது. ஆனால் அந்த தொழிலை யாரும் தேர்வு செய்ய மாட்டார்கள். அந்த வேலை அவர்கள் மீது பலவந்தமாக விதிக்கப்படுகிறது. ஒரு முறை சிந்தியுங்கள். வெறும் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பெண். ஆம், இவ்வளவு மலிவாக இருப்பது நம்ப முடிகிறதா? ஆனால் இது சினிமா கதை அல்ல. இது ஒரு பச்சை உண்மை. இந்தியாவில் உள்ள ஒரு கிராமத்தில் இன்னமும் பெண்களை குத்தகைக்கு கொடுக்கிறார்கள். அங்கு ஒரு பெண்ணின் வாழ்க்கையை, அவளின் கௌரவத்தை, அவளின் உறவை கூட ஒரு ஒப்பந்தம் போல் நிர்ணயிக்கிறார்கள். சிலர் குத்தகைக்கு மனைவியை எடுத்துக்கொள்கிறார்கள். வேறு சிலர் சிறிது காலம் அவளை தங்களுடையதாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதுவும் வெறும் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே. ஆனால் கேள்வி என்னவென்றால், இது ஏன் நடக்கிறது? உண்மையில் யார் அவர்கள் இந்த பெண்களின் பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்? மேலும் அரசாங்கத்திற்கு இந்த உண்மை பற்றி எந்தவிதமான தகவலும் இல்லையா? இந்த வீடியோவை கடைசி வரை தவறாமல் பாருங்கள். ஏனென்றால் இன்று நாம் இந்த ரெண்ட் குத்தகைக்கு கொடுக்கும் மனைவிகளின் உண்மையான சத்தியத்தை வெளியே போடப் போகிறோம். அது உங்கள் மனதை அசைத்துவிடும். நாம் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு பெண்களை ரெண்ட்டுக்கு எடுத்துக்கொள்வது என்ற விஷயங்கள் கேட்கும்போது அது ஒரு கற்பனை கதை அல்லது சினிமாவுக்கு சம்பந்தப்பட்டதே என்று நினைக்கிறோம். ஆனால் இது ஒரு கசப்பான உண்மை. இந்தியாவில் உள்ள சில பகுதிகளில் இன்றளவும் இது நடக்கிறது. நீங்கள் எப்போதாவது ஒரு பெண்ணை ரெண்ட்டுக்கு எடுத்துக் கொள்வார்கள் என்று கேள்விப்பட்டீர்களா? இது கேட்பதற்கு எவ்வளவு வேதனையாக இருக்கிறதோ அதேபோல் ஒரு பெரிய கசப்பான உண்மை கூட. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் ஷிவ்புரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் தடிசா என்ற ஒரு பாரம்பரியம் உள்ளது. இந்த பாரம்பரியத்தில் பெண்களை ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஆண்களுக்கு குத்தகைக்கு கொடுக்கிறார்கள். அந்த குத்தகை நேரம் சில நாட்கள் முதல் ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். அதற்காக நூற்று ஐம்பது ரூபாய்கள் முதல் எட்டாயிரம் ரூபாய்கள் வரை பணம் செலுத்தும் நிர்ணயம் நடக்கிறது. இந்த முறை அதிகமாக ஏழை மற்றும் கல்வி இல்லாத குடும்பங்களில் காணப்படுகிறது. இங்கு பெண்கள் தங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்வதற்காக இந்த வேலையில் சேருகிறார்கள். சில அறிக்கைகளின்படி இந்த பாரம்பரியம் இன்னும் சில பகுதிகளில் இப்போதும் தொடர்கிறது. மேலும் அதற்கு எதிராக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. இருந்தபோதிலும் இந்த முறை சட்டப்பூர்வமாக மற்றும் நெறிமுறையாக தவறு. ஆனால் சில சமயம் சில பகுதிகளில் இது இன்னும் நடந்தே கொண்டே உள்ளது. இது காட்டுகிறது சமூகத்தில் பெண்களின் நிலை, கல்வி இல்லாமை மற்றும் வறுமை போன்ற பிரச்சினைகள் இன்னும் அதிகமாக உள்ளது என்று. இந்த வீடியோவில் நாம் இந்த முறை பற்றி மேலும் தகவல் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் இந்த முறையின் உண்மையான சத்தியம் என்ன, இது எப்படி வேலை செய்கிறது என்றார்.
முக்கியமாக இந்த முறையில் உள்ள பெண்கள் அதிகமாக ஏழை குடும்பத்தவர். பல நேரங்களில் குடும்ப பொருளாதார நிலை அவர்களை இந்த அமைப்புக்குள் தள்ளிவிடுகிறது. பெண்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் சம்மதத்துடன் அவர்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு ஆண்களுக்கு குத்தகைக்கு கொடுத்து விடுகிறார்கள். இந்த நேர நிர்ணயம் பல விதமாக இருக்கும். சில சமயம் ஒன்று அல்லது இரண்டு நாள் மட்டுமே இருக்கும். சில சமயம் மட்டும் வாரங்கள் அல்லது மாதங்கள் வரை கூட இருக்கும். பொதுவாக ஆரம்பத்தில் விகிதம் நூற்றி ஐம்பது ரூபாய்களிலிருந்து தொடங்கும்.
ஆனால் நேரம் மற்றும் கோரிக்கை அடிப்படையில் விகிதம் அதிகரித்து போகும். பல இடங்களில் இந்த அமைப்பில் முறையான ஒப்பந்தம் இருக்காது. அதாவது எந்தவிதமான சட்டரீதியான ஆவணம் அல்லது அதிகாரப்பூர்வ பதிவேடு இருக்காது. இருந்தபோதிலும் கிராமத்தில் மத்தியஸ்தர் அல்லது லோக்கல் வியாபாரி இந்த மொத்த அமைப்பையும் பார்க்கிறார். யார், எப்போது, எவ்வளவு காலம் அவர்களிடம் அந்த பெண்களை வைத்துக் கொள்கிறார்களோ அதை அவர்களே நிர்ணயிக்கிறார்கள். அதிகமாக இந்த மத்தியஸ்தர் மட்டுமே விகிதம் மற்றும் நிபந்தனைகளை நிர்ணயிக்கிறார். ஆனால் அவர்களுக்கும் அதில் ஒரு பங்கு கிடைக்கும். இந்த முறை பல முறை அரசாங்கம் மற்றும் போலீசாரின் கண்காணிப்பு இருந்தாலும் மறைக்கப்படுகிறது. ஏனென்றால் இது ரகசியமாக வைக்கப்படுகிறது. மக்கள் இந்த விஷயம் பேரில் நேரடியாக புகார் செய்ய பயப்படுகிறார்கள். பெண்கள் அதிகமாக அவர்களின் கௌரவம் மற்றும் சமூகத்தின் பார்வை இருந்து தப்பிக்க இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதே காரணம் காரணமாக இந்த அமைப்பு பல வருடங்களாக மறைவாக மறைக்கப்பட்டு நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இந்த பாரம்பரியம் பற்றி கிராமத்தில் உள்ள சில சாட்சிகள் மற்றும் உள்ளூர் மக்களுடன் பேசினோம். ஆனால் அவர்களின் அடையாளத்தை பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்களின் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் சொன்ன அனுபவங்கள் இதயத்தை நொறுக்கும் விதமாக உள்ளன. அவர்களின் வார்த்தைகள் படி, இது வெறும் பணத்தின் பரிமாற்றம் மட்டுமே அல்ல. சில சமயங்களில் இதில் ஒரு பெண்ணின் வாழ்க்கை, அவளின் கௌரவம், சமூக நிலை இந்த ஒப்பந்தத்தில் பகுதியாக இருக்கிறது. சில பெண்கள் சொன்னார்கள், அவர்களின் குடும்ப பொருளாதார நிலை மிகவும் கஷ்டமாக இருக்கும். அவர்களின் கணக்குப்படி இந்த ஒரே வழிதான் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய உள்ளதென. ஒரு சாட்சி சொன்னது, அவள் தன் குடும்பத்திற்கு தேவையான பணத்தை சேகரிப்பது விஷயத்தில் அவள் மிகவும் அழுத்தத்தை எதிர்கொண்டாள். சமூகத்துடன் சேர்ந்து வீட்டு நிலைமையையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த அழுத்தத்தில் பல பெண்கள் இந்த வேலையில் பலவந்தமாக சிக்கிவிடுகிறார்கள். சில பெண்கள் சொன்னபடி இந்த வேலையில் அவர்கள் மிகவும் அதிகமாக உளநிலை மற்றும் மன அழுத்தத்துடன் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு பயம் உள்ளது, இந்த வேலைக்கு சம்மதிக்காவிட்டால் குடும்பத்திற்கு தேவையான அவசியங்கள் நிறைவேறாது என்றும், மேலும் சமூகத்தில் அவர்களின் பெயர் கெட்டுப்போகும் என்றும். சிலர் சொன்னார்கள், மத்தியஸ்தர்கள் அல்லது புரோக்கர்களின் அழுத்தம் காரணமாகத்தான் அவர்கள் இப்படிப்பட்ட அடி எடுத்து வைக்க வேண்டி வந்தது என்று. முதலில் இந்த பழக்கம் வெறும் பணம் காரணமாகத்தான் தோன்றலாம். ஆனால் உண்மை மிகவும் ஆழமானது மற்றும் கடினமானது. இந்த அமைப்பு பின்னால் உள்ள முக்கியமான காரணங்கள் வறுமை மற்றும் கல்வி இல்லாதது. பல பெண்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். அதனால் அந்த பெண்கள் அவர்களின் குடும்ப தினசரி அவசியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பலவந்தமாக இந்த வேலையில் சேர்ந்து விடுகிறார்கள்.
கல்வி இல்லாததால் அவர்கள் இந்த அமைப்பில் உள்ள ஆபத்துகள் மற்றும் சட்ட ரீதியான விஷயங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனுடன் பெண்கள் உரிமைகள் மீறல் இந்த பிரச்சனையை இன்னும் அதிகரிக்கிறது. பல பெண்களுக்கு அவர்களின் உரிமைகள் மற்றும் அவர்களின் அதிகாரங்கள் பற்றி தெரியாது. அதனால் இப்படிப்பட்ட பாரம்பரியம் சட்ட ரீதியாக நெறிமுறையாக தவறு என்று, அது அவர்கள் மீது குற்றமாக கருதப்படும் என்றும் அவர்களுக்கு தெரியாது. அதனால்தான் அவர்கள் தங்கள் குடும்ப பொருளாதார நிலையை சரி செய்வதற்கு பயத்தால், அழுத்தத்தால் இந்த அமைப்பில் சேர விரும்புகிறார்கள்.
அதேபோல் சமூகத்தில் உயர்தாழ் என்ற சமமின்மைகள் காரணமாக கூட இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாக வளர்ந்துள்ளது. இந்த சமூகத்தில் பெண்களின் நிலை மிகவும் பலவீனமாக உள்ளது. அதனால் அவர்களின் முடிவுகளை கவனிக்க மாட்டார்கள். இந்த சமமின்மை காரணமாக பெண்கள் தங்கள் வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை பலவந்தமாக மற்றவர்கள் மீது விட்டுவிட வேண்டியிருக்கிறது. சில பகுதிகளில் இந்த முறை மணப்பெண் வாங்குதல் போன்ற முறையுடன் ஒப்பிடப்படுகிறது. அங்கு திருமணம் மற்றும் உறவுகள் வெறும் பணம் கொடுத்து வாங்கும் விஷயங்களில் பகுதியாக மாறிவிடுகின்றன. இது காட்டுகிறது, இந்த வேலைக்கு வெறும் பணம் மட்டும் ஒரு காரணம் அல்ல. அதோடு வறுமை, அழுத்தம், சமூக மற்றும் கலாச்சார சமமின்மைகள் இந்த முறையை முன்னே நடத்துகின்றன என்று. இப்படி செய்வது சட்டத்திற்கு ஏற்றதாமே என்றால் இல்லை, உண்மையில் இல்லை. இந்திய சட்டம்படி பெண்களை இப்படி குத்தகைக்கு கொடுப்பது என்பது டிராஃபிக்கிங், மனித கடத்தல் மற்றும் பெண்கள் மீது கெட்ட நடத்தை என்ற குற்றத்தின் கீழ் வரும். இது சமூகத்தில் வெறும் தவறு மட்டுமல்ல, சட்டப்படி கடுமையான குற்றம் கூட. உள்ளூர் ஆட்சியாளர்கள், போலீசார் பல முறை இதன் மீது நடவடிக்கை எடுக்க முயற்சித்துள்ளார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், அதிகமாக இந்த விஷயம் ரகசியமாக மீண்டும் மறைக்கப்பட்டு நடக்கிறது. குடும்பம், மத்தியஸ்தர்கள் சேர்ந்து இதை திறந்தையாக செய்ய மாட்டார்கள். அதனால்தான் அதிகாரிகள் அதிகமாக யாராவது புகார் செய்தால் மட்டுமே இதில் தலையிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, பல என்ஜிஓக்கள் மற்றும் பெண்கள் உரிமைகள் நிறுவனங்கள் இந்த முறை மீது எப்போதும் கடுமையாக எதிர்க்கின்றன. இந்த நிறுவனங்கள் அந்த பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றன, அவர்களுக்கு சட்ட ரீதியான உதவி வழங்குகின்றன. சமூகத்தில் இப்படிப்பட்ட சமமின்மைகளுக்கு எதிராக இயக்கங்கள் நடத்துகின்றன. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், சமூகத்தில் உள்ள எண்ணங்கள் மற்றும் பொருளாதார பலவீனங்கள் காரணமாக பல பெண்கள் அவர்களின் உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் போகிறார்கள். சமூக எதிர்ப்பும் அதிகரித்து போயுள்ளது. கிராமங்களில் இப்போது மக்கள் இந்த முறையின் மதிப்பை, சட்டபூர்வமான ஆபத்துகளை புரிந்து கொள்கிறார்கள். பலமுறை எதிர்ப்புகள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், மீடியா ரிப்போர்ட்டுகள் மூலம் இந்த பிரச்சனை மீது கவனம் செலுத்துகிறார்கள். இருந்தபோதிலும் உண்மை என்னவென்றால், இந்த பிரச்சனை இன்னும் முழுமையாக முடிந்து போய்விடவில்லை. அதனால் ஒரு விஷயம் தெரிய வருகிறது. சட்டம் மற்றும் சமூகம் சேர்ந்து இதற்கு எதிராக பணி செய்வது எவ்வளவு தேவையோ என்று. உண்மை இப்போது வெளியே வந்துவிட்டது. சில கிராமங்களில் இந்த பச்சை உண்மை இன்னும் உயிரோடு உள்ளது.
பெண்களின் வாழ்க்கை, அவர்களின் கௌரவம், அவர்களின் உரிமைகள் அனைத்தும் ஒரு அமைப்பின் கீழ் மறைக்கப்பட்டுள்ளன. நாம் வெறும் பார்வையாளர்களாக இருக்க முடியாது. ஒவ்வொரு ஒலி, ஒவ்வொரு அடி, ஒவ்வொரு விழிப்புணர்வு இந்த கடினமான உண்மையை மாற்றக்கூடும். நீங்கள் இப்படிப்பட்ட சம்பவத்தை எதிர்கொண்டால் அதை தேவையற்றது என்று பார்க்காதீர்கள். உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் என்ஜிஓக்களுக்கு இந்த தகவலை அனுப்பவும். அதுதான் முதல் அடி. அது யாரோ ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு சிறிய வெளிச்சம் பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடும். நீங்கள் சமூகத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினால், பெண்கள் பாதுகாப்பிற்காக முயற்சிக்க வேண்டும் என்று விரும்பினால், இந்த வீடியோவை பகிர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதை மறக்காதீர்கள்.